வரஹ்மத்துல்லாஹி தஆலா வபரகாத்துஹு. அல்ஹம்துலில்லாஹ். அன்புக்கும் மன்னியத்திற்கும் உரிய அல்லாஹுவின் நல்லடியார்களே, அருமை சகோதரர்களே, அல்லாஹ்வுடைய அளப்பெரும் கருணையினால் நாள்தோறும் சில நல்ல விஷயங்களை அறிந்து வருகின்றோம். இந்த அடிப்படையில ஹஜ்ரத் ஈஸா அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் உலக மக்களுக்கு செய்த உயர்ந்த சில உபதேசங்களை அறிந்து வருகின்றோம். அதிலே சில உபதேசங்களை இன்றோடு கூறி இந்த தலைப்பை நிறைவு செய்யலாம் தான் நினைக்கின்றேன். நிறைய உபதேசங்கள் உயர்ந்த பல கருத்துக்களை கூறுகிறார்கள். அதிலே சிலதை மட்டும் இன்று நான் சொல்லியிருக்கிறேன். அவர் செய்த உபதேசத்திலே ஒன்று அஸ்ஸுஹுது ஃபித் துன்யா, இந்த உலக வாழ்க்கையிலே பற்றற்று வாழ வேண்டும் என்பது அவர் செய்த உபதேசங்களிலே ஒன்று. அவர்கள் சொல்வார்கள், அத்துன்யா கந்தரத்துன் ஃபாபிரூஹா வலா தாமரூஹா, இந்த உலகம் ஒரு பொக்கிஷம், அதிலே நீங்கள் படிப்பினை பெறுங்கள், அதிலே நீங்கள் உருவாக்காதீர்கள், அதாவது ஒரு பெரிய கற்பனையோடு அந்த உலகத்தை உருவாக்காதீர்கள் என்பதாக சொல்வார்கள். சொல்லிவிட்டு சொல்லுவாங்க, நான் பைன்னமன் அஹப் பைன்னமன் யுஹிப்பு துன்யாலா யன்ஜு மின் ஹதாயா, யார் இந்த உலகத்தை நேசிக்கின்றானோ அவன் எந்த பாவத்தை விட்டு விடுதலையாக மாட்டார்களாக சொல்வார். அப்படின்னா என்ன அர்த்தம் அப்படின்னா, இந்த உலக வாழ்க்கையிலே ஒவ்வொன்றை கொண்டு படிப்பினை பெற வேண்டும். இந்த உலக வாழ்க்கையிலே ஒவ்வொன்றை கொண்டு படிப்பினை பெற வேண்டும். பெருமானா சொல்லுவாங்க, நதிரி இபாத்தும் அது அபூதர் கிஃபாரி சொல்லுவாங்க, இந்த உலகத்திலே நீ பார்க்கின்ற ஒவ்வொரு பார்வையை கொண்டு படிப்பினை பெற வேண்டும். ஒவ்வொரு மனிதர்களை கொண்டு, ஒவ்வொரு பொருளை கொண்டு, ஒவ்வொரு நிகழ்வை கொண்டு படிப்பினை பெற வேண்டும். மாறாக இந்த உலக வாழ்க்கையிலே தாமருவான அந்த உலக வாழ்க்கையிலே நீங்கள் என்ன செய்யாதீர்கள், பெரிய கோட்டை கோபுரங்களை எல்லாம் கட்டி கொண்டு இதை நிரந்தரமாக இருப்பது மாதிரி ஆகிவிடாதீர்கள் சொன்னாங்க.
சொன்னால் இந்த உலகத்தை ஒருவர் எப்போது நேசிக்கின்றானோ அவன் எல்லா தவறையும் செய்து விடுவான். பெருமானார் சொல்லுவாங்க, ஹுப்பு துன்யா ராசு குல்லு ஹத்தியா. இந்த உலகத்தினுடைய ஆசை எல்லா பாவங்களுக்கும் அடிப்படை. அதாவது உலகத்திலே வந்து ஒரு நியாயமான முறையிலே ஆசைப்பட்டு அதை அடைவதற்காக அவர் முயற்சி செய்தல், அதை பெற்றுக் கொள்ளுதல், அதெல்லாம் தப்பல்ல. உலகத்தின் மீது ஒரு பேராசை இருக்குமானால், தன்னுடைய சக்திக்கு மீறி ஆசை இருக்குமானால் அவன் எதையும் செய்ய துணிந்து விடுவான். ஒருத்தர் வீடு கட்டுறாரு, அல்ஹம்துலில்லாஹ், அவருக்கு அந்த வாய்ப்பு இருக்கு, வீடு கட்டுறாரு, பிரச்சனை இல்லை. நம்ம என்ன செய்யறது அப்படின்னா, இவன் வீடு கட்டும் போது நம்ம என்ன மட்டமா, நம்ம எப்படியாவது கட்டியாரா என்பதாக இவன் யோசிக்கிற நேரத்திலே இவன் பாவங்க பாவமான வழியில் இவன் சம்பாதிப்பான். இல்லைன்னா என்ன செய்வான் அப்படின்னா, பக்கத்து வீட்டுக்கார வீடு கட்டுறதை வந்து இவனால் ஏத்துக்க முடியாது. இவன் எப்படி வீடு கட்டுவான், நம்மளே இப்படி இருக்கோம், அவன் எப்படி வீடு கட்டுவான், அவனுக்கு இம்சையை கொடுத்துட்டே இருப்பான். இங்க பாரு, உன் மணல் வந்து இங்க வந்து கொட்டக்கூடாது, உன் செங்கல் வந்து இங்க வந்து என்ன கொட்டக்கூடாது, அதை கொடுத்துக்கிட்டே உட்காந்துருப்பான். ஒவ்வொரு நாளும் அதை கொடுத்துக்கிட்டே உட்காந்து. ஏன்னா இவன் எப்போது அதை ஏற்றுக்கொள்ள மறுக்கின்றானோ அப்ப இவன் என்ன செய்வான், எந்த பாவத்தையும் செய்வதற்கு துணிந்து விடுவான். அவன் அடுத்தவனுக்கு நிம்மதி இல்லாம ஆக்கி விடுவான். எனவே திருமாறு உலகம் என்பது ஒரு பொக்கிஷம். இந்த உலகத்தில் நீங்கள் படிப்பினை பெறுங்கள், ஒவ்வொருவை கொண்டு படிப்பை பெறுங்கள். இந்த உலக வாழ்க்கையிலே எவ்வளோ காரியங்களை கொண்டு எவ்வளோ மக்களை கொண்டு நாம் படிப்பினைகளை பெறுகின்றோம். அழகாக சொல்வாள் இல்லையா, உன் வாழ்க்கையில ஏற்பட்ட துன்பத்தை மறந்து விடு, அது கற்றுத்தந்த பாடத்தை மறந்து விடாதே. நாம் பேரா ஒரு நிகழ்வுகளை நாம் பார்ப்போம், அதன் மூலமாக நாம் படிப்பினை பெற வேண்டும். ஒன்று, நிறைய செய்திகள் ஒன்று. இரண்டாவது சொல்லுவாங்களா, முஹாசபத்து நஃப்ஸ், உங்களை நீங்களே நீங்கள் பரிசோதனை செய்யுங்கள். அப்படின்னா என்ன அர்த்தம் அப்படின்னா, உன்னுரு ஃபீ துனூபிக்கும் கஅன்னக்கும் அபீத், நீங்கள் அல்லாஹ்வுடைய அடியார்கள், நீங்கள் அல்லாஹ்வுடைய அடியார்கள். நான் இந்நாளைக்கு நேற்று முதலாவது சொன்னேன், அவ நீங்கள் அல்லாஹ்வுடைய அடியார் என்ற எண்ணு எண்ணிக்கையிலே நீங்கள் உங்களை பரிசோதனை செய்து கொள்ளுங்கள். ஏன்னா நீங்கள் எதை செய்கிறீர்களோ அதை அல்லாஹ் தஆலா கேட்பான். அதனால உங்களுடைய வாழ்க்கையை நீங்க ஒரு தடவை என்ன என்ன செய்யுங்க, சரி செய்து கொள்ளுங்கள். வெரிஃபிகேஷன் சொல்லுவாங்க இல்லையா, சரி செய்து கொள்ளுங்க. ராஜா சொல்வாரு, எக்ஸாம் முடிச்சுட்டீங்களா, டேய் நீ எப்படி எழுதியிருக்கேங்கிறத முதல்ல நீ பாரு. ஏன்னா நீ உன் பெரிய கற்பனையில உட்கார்ந்துருப்ப, நமக்கு அப்படி மார்க் வந்துடும் இப்படி மார்க் வந்துடும். ரஜன் சொல்லுவாரு, ரெண்டு விஷயத்தையும் சொல்லுவார். ஒரு தடவை எக்ஸாம் பேப்பர் கொடுத்துட்டார். பிலாலஸ்னு ஒருத்தர் வந்தாங்க, ஹயாத்தா இருந்தாலும் வஃபாத் ஆயிட்டாங்களோன்னு தெரியல, ஏதோ ஓதிட்டு வந்தோடனே எல்லா எல்லா டச்சும் விட்டு போகுது. சபீர் சார் பெங்களூர் வந்து அஜித் மார சொன்னாங்க, அப்பா மதரசாவுடைய டச்சை வச்சுக்கோங்க, வருஷத்துக்கு ஒரு யாரும் மதரசா பொண்ணு வந்துட்டு போவாங்க அப்படின்னு. இப்போ பட்டாவது இருபது முப்பது வருஷம் ஆச்சு நம்ம போறேன் இவங்க அப்படி இருக்கு எல்லா நிலைமை. சரி, இப்போ என்னன்னா அது சொல்லுவாங்க, பிலால் சொல்லுவாரு சொல்லுவாரு எக்ஸாம் பேப்பர் கொஸ்டின் கொடுத்தோட சொல்லுவார், கொஸ்டின் பேப்பர் கொடுத்தார், ஏதோ ஒரு தாமசம் கொடுத்தார்.
இப்பதான் கொடுத்தேன், உடனே எழுத ஆரம்பிச்சிட்டேன். செய்யக்கூடாதா? முதல்ல வந்து கொஸ்டின் பேப்பர் கொடுத்தோன்னே நான் என்ன கேட்டிருக்கேங்கிறத முதல் நீ புரியல, அதுதான் முதல் அறிவுங்க. கொஸ்டின் பேப்பரை கொடுத்தோன்னு கணவரே எழுத ஆரம்பிச்சுட்டு நான் ஒண்ணு கேட்பேன், நீ கூட எழுதுற. அதனால என்ன செய்வீங்க அப்படின்னா, முதல்ல கொஸ்டின் பேப்பர் கொடுத்தோன்னே நான் என்ன கேட்டிருக்கேன் அதை மட்டும் தான் நீ பதில் எழுது. பக்கம் பக்கமா எவ்வளவு எழுதக்கூடாது. அவர் என்ன நுணுக்கமா கேட்பார். இத்தனை அல்லாஹ் ஹிதாயத்தை கொடுத்துருக்கான் பாருங்க. அவர் காஃபிராக இருக்கும் முஸ்லீமானவர். நான் ஓதிய ஆளுங்கிறது அவர் மாதிரி திறமையான ஆள் யாரும் கிடையாது. எந்த சந்தேகம் ஏதாவது சொல்லுவார். ஆனா என்ன சொல்ற, அஜித் மடை ஏற்று பேசார். அதாவது விளக்கு எனக்கு தெரியலையா விட்டு அவங்க அவனுக்கு தெரிஞ்சு சொல்றார். அவன் வந்து பேசுவார், போடி கம்பா கம்பா சைடு விடுவார். அவனுக்கு தெரிஞ்சு அவர் தான் விட்டு அவன்கிட்ட பிரச்சனை பண்ணாத, நேர எங்கிட்டவோ அவன் சொல்லி தர முடியும். என்ன கிதாபே என்ன டவுட் கேட்டாலும் சொல்லுவார். அப்படின்னு ஒரு கொஸ்டின் கேட்கும் போது எதை பத்தி கேட்கிறோங்கிறது முதல் விளங்கணும்டா. அது மாதிரி சொல்லுவாங்க. ஒருத்தவங்க பேசும்போது அவங்க என்ன பேசுறாங்க, நம்ம என்ன பதில் சொல்றோங்கிறது முதல் தெரியும் அப்படின்னு சொல்லுவாங்க. ஒண்ணு. ரெண்டாவது என்ன சொல்லுவாருன்னா, எக்ஸாம் எழுதி முடிச்ச உடனே எல்லாருக்கும் சொல்லுவார், எக்ஸாம் எழுதி முடிச்சிட்டியா, நான் முதல்ல திருத்தினதுக்கு முன்னால முதல்ல நீ உன் பேப்பர் நீ படிச்சு பாரு, நான் என்ன கேட்டிருக்கேன் நீ என்ன எழுதிருக்கேங்கிறத நீனே பாத்தீங்கன்னா உனக்கு எவ்வளவு மார்க் இருக்குது உனக்கே தெரிஞ்சு போட சொல்லுவார். எதுக்கு சொல்ல வர வேணா, அதே மாதிரி ஈசா அலைஹிஸ்ஸலாம் என்ன சொல்றாங்க அப்படின்னா, அல்லாஹ் நம்முடைய செயல்பாடுகளை கேட்பான். அதனால நம்முடைய வாழ்க்கையிலே நம்முடைய குற்றம் குறைகளை பற்றி என்ன செய்ய வேண்டும், முஹாசபத்து நஃப்ஸ், தன்னை தானே ஒரு என்ன செய்ய வேண்டும், கொஸ்டின் கேட்க. அதனால இரவு படுக்க போறதுக்கு முன்னால செய்வாங்க, ஒரு பத்து நிமிஷத்துக்கு முன்னால நம்முடைய முன்னோர்கள் செய்வாங்க, தன்னுடைய அன்றாட வாழ்க்கையை பற்றி என்ன செய்வாங்க, பரிசீலனை செய்வாங்க. அது உமரே ஃபாரூக் சொல்லுவாங்க, ஹாசிபு கப்லா துஹாசபு, உங்களை எல்லாம் கேட்பதற்கு முன்னால், கேள்வி கேட்பதற்கு முன்னால் உங்களை நீங்களே கேள்வி கேட்டுப்போங்க. இன்றைய பொழுதை நாம் எப்படி கழித்தோம், என்ன நம்முடைய வணக்க வழிபாடு எப்படி இருந்தது, மற்ற இடத்தில் எப்படி நடந்து கொண்டோம், விஷயத்திற்கு பரிசோதனை செய்கிறது. ரெண்டாவது சொல்லுவாங்க, சரி நேராயிரம். மூன்றாவது சொல்லுவாங்க முஹாஃபத்துல்லா, அல்லாஹ்வுடைய பயத்தை பற்றி அவங்க சொல்லுவாங்க. என்ன சொல்லுவாங்க, தூபா லிமன் பக்கா மின் திக்ரி ஹத்தியத்தஹு வ ஹிஃப்ல லிசானஹு. யார் தன்னுடைய பாவத்தை நினைத்து அழுதானோ, தன்னுடைய நாவல் பாதுகாத்துக் கொண்டானோ அவருக்கு வாழ்த்துக்கள் உண்டாகட்டும் சொல்லுவாங்க. ரெண்டு விஷயங்கள், நம்முடைய வாழ்க்கையில ஏதாவது தவறுகள் இருந்தால் அந்த தவறுகளுக்கு அழ வேண்டும். நான் ஒரு தடவை சொல்லியிருக்கேன், பெருமானாரிடத்திலே உக்குபத்து ஆமிருங்கிற சாரதி கேட்பார், மின் நஜாத் யார சொல்லலாம், அல்லாஹ்வுடைய துறை வெற்றி எதிரே இருக்கிறது. பெருமானார் மூணு விஷயத்தான் சொல்லுவாங்க. ஒண்ணு என்ன செய்வாங்க, உன்னுடைய அம்சி கலை கிரிசாலுக்கு உன்னுடைய நாவை பாதுகாத்துக்கோ, வபிக்கிறா ஹத்தியத்திக்க உன்னுடைய வாழ்க்கையில் நடந்த நிகழ்ந்த தவறினைக்கு அழு. மூன்றாவதாக ஒரு எசாக்கு வைத்தக்க உன்னுடைய வீட்டில் இருக்கக்கூடிய நேரத்தை விசாலமாய்க்கு என்பதாக சொல்லுவாங்க. அப்ப என்ன, நான் உன்னுடைய வாழ்க்கையிலே ஏற்பட்ட தவறினைத்து அளவிருந்ததாக சொல்லுவாங்க ஒன்று. அதே மாதிரி யார் தன்னுடைய நாவை பாதுகாத்துக் கொண்டானோ இவனுக்கு வாழ்த்துக்கள் உண்டாக துவா என்ன செய்வாங்க, துவா செய்யறாங்க. மூன்றாவதாக இருந்தாங்க. மூணாவதாக என்ன சொல்ல, மூணு செய்தியாக சொல்லிட்டேன். நாலாவது செய்தியாக சொல்றாங்க அலம்பு சாலி, ஒரு நல்ல விஷயங்களை பத்தி அவங்க செய்வாங்க, மக்களிடத்தை அதிகமாக ஆர்வம் ஊட்டுவாங்க.
மக்களுக்கு நிறைய நல்ல விஷயத்தை பத்தி நல்ல அமல்கள் செய்த ஆர்வம் சொல்லுவாங்களாம். தூபாலிமன் தால்லமினல் உலமா மா ஜகித, அறியாத விஷயத்தை ஆலிம்களிடத்திலே யார் கற்றுக்கொண்டாரோ அவருக்கு வாழ்த்துக்கள் உண்டாகட்டும். அல்லம ஜாகிர மிம்மா அலிம, எந்த விஷயத்தை இவர் அறிந்து கொண்டாரோ அதை அறியாத மக்களுக்கு கற்றுக் கொடுத்தாரே இவருக்கு வாழ்த்துக்கள் உண்டாகட்டுமாக துவா செய்வாங்களாம். நமக்கு தெரியாத விஷயங்கள் என்று சில ஆலிம்கிட்ட போய் கேட்கணும், வெட்கப்படவே கூடாது. நான் பயந்த சொல்லுவேன், கல்வியை கேட்க வைக்கக்கூடாது. காசு கேட்டாதானே கேவலம். காசை போய் கேட்கறது கேவலம், அது பிச்சை எடுக்கிறது. கல்வியை கேட்கறது கேவலம் அல்ல, தெரியலையா கேட்கணும். ஒருத்தருக்கு பெருமானார் சொல்வது அல்லாதே மிஸ்குல் எனக்கு தெரியாதே தெரியாது என்பதாக விளங்கிக் கொள்வது பாதி ஞானமாக சொன்னார். எனக்கு ஒரு விஷயம் தெரியல தெரியல கேட்கணும். எனக்கு கூட சொல்லுவார், உனக்கு எந்த விஷயம் வந்து கன்ஃபார்மா தெரியலையோ அதை மக்களுக்கு சொல்லாத. மக்கள் கேட்கிறாங்க, உனக்கு கன்ஃபார்மா அந்த சத்தம் தெரியல சொல்லு, தெரியலைன்னா ஒன்னும் பிரச்சனை இல்லை சொல்லு, தெரியலங்க பார்த்து சொல்ற, கிதாப் பார்த்து சொல்றேன், ஆலிமிட்ட கேட்டு சொல்ற, சொல்லி ஒன்னும் பிரச்சனை இல்லை. அதன் மூலமாக அந்த மக்கள் தவறாக நினைத்தாலும் அதை பத்தி தப்பு இல்லை, அதை பத்தி தப்பு இல்லை. நீ சட்டங்களை தவறாக சொல்வது தப்பு பாரு, நேரடி அல்லாத பதில் சொல்றோம். அவன் எப்படி நினைச்சிட்டு போறான், அதை பத்தி ஒன்றும் பிரச்சனை இல்லை பாரு. சரியா? ஏன்னா சில நேரங்களில் மக்களுக்கு புரியாம போல இருப்பாங்க. வரலாற்று ஒரு செய்தி வரும், இமாம் அபு யூசுப் ரஹ்மத்துல்லாஹி ஒரு பெரிய அறிஞர் தான். அபு ஹனீஃபாவுடைய ஆசிரியர் அபு யூசுப் பெரிய அறிஞர். கூஃபா நகரத்திலே தலைமை காசியா இருந்தாங்க. கூஃபா நகரத்தில் தலைமை காசியா இருந்தாங்க. ஒருத்தர் வந்து சட்டம் கேட்டார், இல்ல எனக்கு தெரியலங்க, நான் பார்த்து சொல்றேன். உன்னை மாதிரி மண்ணா போனவனா நீதிபதியா வச்சிருக்கா, தலை எதுக்குன்னு சொல்லிட்டு அதை சொல்றான். சில பேர் அப்படிலாம் பேசுவாங்க, உன்னை மாதிரி ஒரு உண்மை தெரியாத ஆளுனா வச்சு காசியா வச்சிருக்க, ஒரு காசியா இருக்கே ஒரு சட்டம் தெரியாத. அவன் சொன்னாங்களா, எல்லாம் தெரிந்தவன் என்பதற்காக வேண்டி நான் அந்த பதவியிலே நியமிக்கப்படவில்லை, மாறாக எனக்கு எவ்வளவு தெரிந்திருக்கிறதோ எது தெரிந்திருக்கிறதோ அதை கூடதான் இந்த நீதிபதி பதவி எனக்கு வழங்கப்பட்டிருக்குன்னு சொன்னாங்க. இப்ப நாயகி இமாமா இருக்கே, எல்லாமே தெரிஞ்சா அவர் இமாமா உட்கார்ந்துருப்போம். எனக்கு தெரிந்த ஞானத்தை கொண்டு எனக்கு நியமிக்கப்பட்டிருக்கிறது, எனக்கு தெரிந்த விஷயத்தை நான் ஒன்று சொல்றேன், தெரியலன்னா நான் பார்த்து சொல்லுவேன், இதெல்லாம் கேட்டு சொல்லுவேன், அவ்வளவுதான் முடிச்சு போச்சு. அவ என்ன சொல்றாங்க, அவங்க சொல்றாங்க, ஈசா அலைஹிஸ்ஸலாம் சொல்லுவாங்க, யார் தனக்கு தெரியாத விஷயங்களை ஆலிம்களிடத்திலே தொடர்பு கொண்டு கேட்டு தெரிந்து கொள்கின்றார் அவருக்கு வார்த்தைகள் உண்டாகட்டும். இரண்டாவது என்ன சொல்றாங்க, தனக்கு தெரிந்த விஷயத்தை தெரியாத மக்களுக்கு கற்றுக் கொடுக்கிறார்களோ அவருக்கு வாழ்த்துக்கள் உண்டாகட்டுமாக உதுவா செய்வாங்க. ஐந்தாவதாக சொல்றாங்க, கல்லதி எகுருர் நாசரு கவுல் ஹுஸ்னி வயக்கூலு மாராயப்பார். அவர் என்ன சொல்லுவாங்க, மக்களை ஏமாற்றுவதை விட்டும் நீங்கள் எச்சரிக்கையாக இருன்னு சொல்லுவாங்க. அத்தகுதீர் மின ரியாவினா, அதாவது வந்து முகஸ்துதியை விட்டும் எச்சரிக்கை செய்தல். அப்படின்னா என்ன சொல்றாங்க, உதாரணம் சொல்றாங்க, மக்களிடத்திலே அழகான வார்த்தைகளை கொண்டு என்ன செய்யறது, பேசுவது. ஆனால் அந்த விஷயத்தை இவர் அமல் செய்வதில்லை. இதை விட்டும் எச்சரிக்கையா எச்சரிக்கையாக சொன்னாங்க. சில பேர் என்ன செய்வாங்க, சொல்ற மாதிரி ஊருக்கு உபதேசம் பண்றது.
லுக்மான் அலைஹிஸ்ஸலாம் தன்னுடைய மகனுக்கு சொல்லுவாங்க, மகனே நீ விளக்கை போன்று ஆகி விடாதே, அது சுற்றி உள்ளவருக்கு வெளிச்சத்தை காண்பிக்கிறது, தனக்கு கீழே இருளை வைத்திருக்கிறது. அப்படின்னா என்ன அர்த்தம் அப்படின்னா, நீ உன்னை மறந்து விட்டு ஊருக்கு உபதேசம் செய்யார் என்பதாக. மற்ற மக்களுக்கு உபதேசம் செய்யலாம், தப்பு அல்ல. ஆனா அதே நேரத்தில் அந்த விஷயத்தை நம்முடைய வாழ்க்கையிலே கடைபிடிக்க வேண்டும். அதுதான் அவங்க சொல்றாங்க. அழகான ஹுஸ்னி, அழகிய வார்த்தைகளை கொண்டு மக்களுக்கு என்ன செய்யலாம், அவருக்கு உபதேசம் செய்கின்றார். ஆனா அதே நேரத்தில் அவன் அதை தன்னுடைய வாழ்க்கையிலே அதை கடைபிடிக்கவில்லை. இந்த நிலையை விட்டு மக்களுக்கு தெரிவித்தார். அல்லாஹு தஆலா சூரத்து சஃப்னு ஒரு ஆயத் சூரா இருக்கு சரியா? அது எடுத்தவன் அல்லாஹு தஆலா இரண்டாவது ஆயத்திலே சொல்வார், யா அய்யுஹல்லதீன ஆமனு தகூலு மா லா தஃஅலூன், நீங்க செய்யாத விஷயத்தை நீங்கள் மக்களுக்கு நீங்கள் சொல்கிறீர்களா? அபர மக்கள் இந்த அல்லாஹ் அல்லாஹ்விடத்திலே மிகப்பெரிய குற்றம் என்று அல்லாஹ் தஆலா சொல்வார். சரி, அது இன்னொரு விஷயத்தை விலகிக் கொள்ளுங்கள். அதே நேரத்திலே ஒருவர் தான் அமல் செய்யவில்லை, அதை மற்ற மக்களுக்கு சொல்லலாமா என்று சொன்னால் சட்டம் என்பது கூறும். ஃபத்வாவும் இருக்கும், தக்வாவும் இருக்கும் சொல்லுவார். ஃபத்வா என்ன அப்படின்னா, ஒருத்தர் தான் செய்யவில்லை, இதை மக்களுக்கு அவர் கூறுகிறார், கூறலாமா என்று சொன்னால் கூறலாம். ஏன்னா சொல்வது என்பது வேறு, பிற மக்களுக்கு உபதேசம் செய்வது என்பது ஒரு விஷயம், அதே நேரத்தில் இவர் கடைபிடிப்பது என்பது ஒரு விஷயம். ஒருத்தர் ஒண்ணு செய்யலைங்கிறக்காக வேறு இன்னொன்றையும் செய்யக்கூடாது என்ற அர்த்தம் அல்ல. ஒருத்தர் தொழுகிறாரு, பேசுகிற நோன்பு வைக்கிற, அதான் தொழுவ கூடாதுன்னு சொல்ல முடியுமா? சொல்ல முடியாது. அதே மாதிரி தான் ஒருத்தர் இரண்டும் இரண்டு விஷயங்கள். ஒருத்தர் என்ன செய்யறாங்க, தான் அமல் செய்ய வேண்டும், தான் அமல் செய்யல, அதே நேரத்தில் அடுத்தவங்களுக்கு சொல்லலாமா என்று சொன்னால் சட்டப்படி சொல்லலாம், தப்பல்ல. இவர் தொழுவல, இவர் பையனை வந்து தொழுவ சொல்றாரு, டேய் நான் தான் தொழுவாம உருப்படாம போயிட்டேன், நீ ராத்திரி தொழுவுடா போடா அப்படின்னு ஒரு சொல்லலாமா? சொல்லலாம், கூடும். இது பத்துவா. தக்குவா என்னவென்று சொன்னால் எதை இவர் சொல்கின்றாரோ அதை இவர் கடைபிடிப்பு என்பதால் சிறப்பிற்குரியது. ஏனென்று சொன்னால் இவர் இதை செய்கிற நேரத்திலே தான் மற்ற மக்களுக்கு மத்தியிலே ஒரு தாக்கத்தை ஏற்படுத்தும். பிள்ளையாக இருந்தாலும் சரி, மற்றவங்களாக இருந்தாலும் தாக்கத்தை ஏற்படுத்தும். சுத்தி துவாங்களா இல்லையா, என் பிள்ளை வந்து இனிப்பு சாப்பிட்றா நீங்க சொல்லுங்க என்பதாக. நீங்க போயிட்டு ஒரு மூணு நாள் கழிச்சு கூட்டு வாங்கம்பாங்க. மூணு நாள் கூட்டு வந்தா தயங்க சொல்லுவாங்க, தம்பி இனிப்பு அதிகமாக சாப்பிடக்கூடாதுப்பா, உடம்பு கருதி. அந்த அம்மா கேட்பாங்க, அந்த மூணு நாளைக்கு மேல சொல்லிருக்கலாங்க, நானே முதல்ல உங்க இனிப்பு சாப்பிட்டுட்டு இருந்தேன், இந்த மூணு நாளை நான் குறைச்சுதான் என்ன செய்யறேன், பிள்ளைக்கு உபதேசம் செய்கிறேன் என்பார். இப்ப என்ன செய்ய அப்படின்னு அதுக்கு என்ன சொல்றாங்க, தான் எதை நீங்கள் கடைபிடிக்கிறீர்களோ அதை பிற மக்களுக்கு சொல்லுவதாக சொல்றாங்க எழுதுறாங்க. சரி, இது மாதிரி நிறைய உபதேசம் சொல்கிறார். வாய்ப்பு தவறு நேரத்தில் இன்னொரு தடவை கூறுகிறேன். இதை கேட்ட முறை கிளம்பிக்கலாம். அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.